அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். சரணாகதினா என்னன்னு தெரியுமாங்க? ஒருவன் வேகமாக ஓடி வந்தான். எதிரே ஒரு முனிவர் வந்தார். ஏனப்பா இப்படி தலைதெறிக்க ஓடி வருகிறாய் என்று கேட்டார். என்னை துரத்தி கொண்டு வருகிறது ஐயா என்றான் அவன். ஏதாவது நாய் துரத்தி கொண்டு வருகிறதோ என்று நினைத்து அவனுக்கு பின்னால் பார்த்தார் முனிவர். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதுவுமே தெரியவில்லை. எதுவுமே இல்லையே அப்பா என்றார் முனிவர். நல்லா பாருங்க என்றான் அவன். பார்த்துவிட்டு தான்ப்பா சொல்றேன் என்றார் முனிவர். இதோ பாருங்கள், இதுதான் என்னை துரத்துகிறது என்று சுட்டி காட்டினான். அந்த இடத்தில் அவனுடைய நிழல் இருந்தது. என்னப்பா சொல்ற என்று கேட்டார் முனிவர் கொஞ்சம் சந்தேகமாக. அதன் பிறகு அவன் விவரமாக சொன்னான். எனக்கு நிழலை கண்டாலே பிடிப்பதில்லை. எப்போது பார்த்தாலும் என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதை என்னால் சகிக்க முடியவில்லை. அதனிடமிருந்து பிரிவதற்கு எவ்வளவோ முயற்சிகள் பண்ணி பார்த்துவிட்டேன், முடியவில்லை என்றான். அப்படி என்ன முயற்சிகள் செய்தாய் என்று கேட்டார் முனிவர். ஒரு பெரிய குழியை தோண்டி அதிலே என்னுடைய நிழலை புதைத்து விடலாம் என்று முடிவு செய்து மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு தோட்டத்துக்கு போனேன். ஆழமான குழியை தோண்டினேன். குனிந்து பார்த்தா அந்த குழிக்குள்ள நிழல் தெரிந்தது. இதுதான் சமயம்னு மண்ணை போட்டு மூடிவிடலாம் என்று நினைத்து கொஞ்சம் மண்ணை அள்ளி போட்டேன். இப்போதும் நிழல் மண்ணுக்கு மேலே வந்து இருந்தது. இது என்னடா வம்பா போச்சு என்று சொல்லி அவசர அவசரமாக மண்ணை அள்ளி போட்டேன். குழி பூரா நிரம்பி விட்டது. மறுபடியும் நிழல் மேலே வந்து உட்கார்ந்திருந்தது. சரி, இந்த குழியில் இதை புதைக்க முடியாது என்று முடிவு பண்ணி இங்கேயே விட்டுட்டு ஓடிவிடுவோம் என்று நினைத்து ஓடினேன். அது காலை நேரம். இவன் மேற்கு நோக்கி ஓடிக்கொண்டிருந்தான். ஓடி ஓடி பார்க்கிறான். நிழல் இவனை விட வேகமாக இவனுக்கு முன்னால் ஓடிக்கொண்டிருக்கிறது. சரி, திரும்பி ஓடி பார்ப்போம் என்று நினைத்து அப்படியே திரும்பி ஓட ஆரம்பித்தான். இப்போது நிழலை காணவில்லை. கொஞ்ச தூரம் ஓடிவிட்டு பின்னால் திரும்பி பார்த்தான். பின்னாலேயே நிழல் துரத்துகிறது. இப்படி ஓடி வரும்போதுதான் முனிவர் என்னை நிறுத்தியிருந்தார். இந்த நிழலை துரத்த ஒரு வழி சொல்லுங்கள் ஐயா, என்னால் தாங்க முடியல என்றான். முனிவர் சொன்னார், அங்கேயும் இங்கேயும் ஓடாத, அப்படியே கீழே படுத்துக்கோ என்றார். அவனும் அப்படியே படுத்துக்கொண்டான். அப்படியும் இப்படியும் திரும்பி பார்த்தால் நிழல் காணவில்லை. இப்போதுதான் நிம்மதியாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எல்லா மனிதர்களும் இப்படி தாங்க ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நான் எனது என்கிற ஆணவம் அவர்களை துரத்தி கொண்டே இருக்குதுங்க. அதை விட்டு விட்டு ஓட வேண்டும் என்று நினைத்தாலும் அது முன்னால் வந்து நிற்கிறது. பரம்பொருளை நோக்கி ஓடும்போது இந்த ஆணவம் பின்னால் வந்து விடுகிறது. தன்னை உணர்ந்த மனிதனுக்கு விடுதலை உணர்வு ஏற்படும் நேரத்திலே, அதாவது பரிபூர்ண சரணாகதி என்கிற நிலையில் அது முழுவதுமாக மறைந்து விடுகிறது. அப்படிப்பட்ட சுதந்திர மனிதர்களாக எல்லோரும் மாறிவிட்டால் இந்த உலகமே இன்பமயந்தானங்க.
யான் எனது எனும் செருக்கு, யான் எனது எனும் செருக்கு அறுப்பான் வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும். யான் எனது என்ற செருக்கை எவன் தொலைக்கிறானோ அவனுக்கு தாங்க விண்ணுலகத்தில் உயர்ந்த இடம் காத்து கொண்டிருக்கிறது என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். அந்த செருக்கை தூக்கி எறிஞ்சிருவாங்க. அப்போ தாங்க நாம் வாழ முடியும் சந்தோஷமாக. நான் என்கிற ஆணவம் நமக்கு தேவையில்லைங்க. நான் என்பது எதுவுமே கிடையாதுங்க. நம்மளை படைத்த அந்த பரம்பொருள் மட்டும்தான், நாம் எதுவுமே கிடையாது. அப்படி சரணாகதி அடைந்தோம் என்றால் உலகத்தில் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக இருப்பவர்கள் நம்மை தவிர யாருமே கிடையாதுங்க. வாங்க எல்லாரும் சரணாகதி ஆகுவோம் இறைவனின் பாதத்தில் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.